Good evening students. Ninth மேக்ஸ்ல நம்ம ஃபர்ஸ்ட் லெசன் செட் லாங்குவேஜ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம Exercise ஒன் பாயிண்ட் ஃபைவ் பார்க்கணும். ஸோ நம்ம பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்றைய தகவல் என்ன அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு நம்ம லெசனுக்குள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் அதை பார்த்துருவோம், அப்புறம் லெசனுக்கு வருவோம். ஸோ இன்னைக்கு நம்ம பா தெரிஞ்சுக்க போற ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனித கணினி என்று அழைக்கப்படுபவர் யார்? இவங்க வந்து ஒரு இந்தியன், நம்ம இந்தியால பிறந்தவங்க. சரியா? சோ நம்ம இந்தியால பிறந்த ஒருத்தங்களுக்கு மனித கணினின்னு சொல்லி பட்டம் கொடுத்து கின்னஸ் ரெக்கார்ட் புத்தகத்துல வந்து வந்திருக்காங்க. அந்த அவங்க யாரு அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு பாக்குறோம். சகுந்தலா தேவி அப்படிங்கிறவங்க தான் மனித கணினி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாங்க. அவங்களுடைய பிறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது நவம்பர் நான்கு, இறப்பு வந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு. இவங்க வந்து ஒரு மனக்கணக்காளர், ஜோதிடர், எழுத்தாளர். சோ இவங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது வருடம் கின்னஸ் புத்தகத்துல வந்து உலக சாதனை கின்னஸ் புத்தகத்துல அவங்களுக்கு மனித கணினி அப்படிங்கிற பட்டம் கொடுத்து பிரபலமாக்கப்பட்டாங்க. சோ இவங்களை பற்றிய இன்னும் அதிகமா நீங்க தகவல் தெரிஞ்சுக்கணும்னா இவங்களுடைய மனித கணினி சகுந்தலா தேவின்னு சொல்லிட்டு கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னா இவங்களை பத்தின நிறைய, இவங்க என்னென்னலாம் கண்டுபிடிச்சாங்க, என்னென்னலாம் செய்தாங்க, மனக்கணக்காளர்னு எதனால அவங்களுக்கு பெயர் வந்தது அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? சோ இன்னைக்கான தகவல் இதுதான். ஓகே, இப்ப நம்ம பாடத்துக்குள்ள போயிடலாம். ஸோ லெசன் பார்க்க பார்க்க தான் நமக்கு இன்னும் வந்து போர்ஷன்ஸ் நிறைய கவர் பண்றது இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் லெசன் வந்து என்னது? Set language. Set language கனமொழி. இது வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ் வரைக்கும் பார்த்த டாபிக்ஸ் லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம ஒரு எம்சிக்யூ செஷன் டெஸ்ட் எழுதினோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்ததுல ஒன் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் என்னென்ன பார்த்தோம்? கணங்கள்னா என்ன, செட் அப்படின்னா என்ன, செட்டினுடைய எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லா வந்து என்னங்கிறது பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கணத்தின் வகைகள், டைப்ஸ் ஆஃப் செட்ஸ், கணங்களின் வகைகள் எவ்வளவு கணங்கள் இருக்குன்னு பதினோரு வகை பார்த்தோம். அப்புறம் வந்து கண செயல்பாடுகள், செட் ஆப்ரேஷன்ஸ்னா என்ன, நிரப்பு கணம், சேர்ப்பு கணம், union of set, complements of set, intersection of two set, symmetric difference of கணத்தின் சமச்சீர் வித்தியாசம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன் பாயிண்ட் த்ரீ எக்ஸசைஸ்க்கு பார்த்தோம். அடுத்த டாபிக் வந்து கண செயல்களின் பண்புகள், properties of the set operations உடைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தோம். ப்ராப்பர்ட்டிஸ்ல என்ன பார்த்தோம்? காமுடேட்டிவ் ப்ராப்பர்ட்டி, அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி. அந்த ரெண்டு property is for one point four exercise. அடுத்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான். இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்துட்டோம், சிமுலேஷனும் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். டிஸ்ட்ரிபியூட்டிவ் ப்ராப்பர்ட்டிக்கும் டிமார்கன்ஸ் லாக்கும். மொத்தமா வந்து நாலு ப்ராப்பர்ட்டி, நாலு ப்ராப்பர்ட்டியில ரெண்டு is for one point four exercise, another two is for one point five exercise. Distributive ப்ராப்பர்ட்டியும் De Morgan ப்ராப்பர்ட்டியும் property explanation through சிமுலேஷன்ல நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்து முடிச்சுட்டு தான் ஒன் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ்னுடைய எம்சிக்யூ கொஷின்ஸ் பார்த்தோம். ஸோ இன்னைக்கு நான் ஜஸ்ட் ரீகேப்புக்காக தான் இந்த ரெண்டு ஃபார்முலா போட்டிருக்கேன். ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸசைஸ்ல கொஸ்டின் நம்பர் ஒன் நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்துட்டோம். இன்னைக்கு remaining questions one point five exercise தான் பார்க்க போறோம். So A union B intersection சிங்கும் போது இது நம்மளுடைய பெருக்கல், சாதாரண பெருக்கல் தான். உள்ள இருக்கிற நம்பரை வந்து மல்டிப்ளை பண்ணி இந்த சென்டர் வேல்யூ என்னமோ அது சென்டர்ல வரும். ஸோ ஏவை வந்து பி கூடயும் சி கூடயும் சேர்க்கிறீங்க. அதே மாதிரி வெட்டு பண்புல ரெண்டுக்கும் இன்டர்செக்ஷன் போடுறீங்க. இங்க வந்து வித்தியாசம் A difference B union C is equal to A difference De Morgan லால ரெண்டு டைப் கொடுத்துருக்காங்க. இது என்னங்கிறது எல்லாமே நம்ம டிமார்கன் லால வந்து செட் டிஃபரன்ஸ்க்கானது இது ரெண்டும். கன வித்தியாசத்திற்கான டிமார்கன் விதி ஃபர்ஸ்ட் டூ, கன நிரப்பிக்கான டிமார்கன் விதி வந்து அடுத்த ரெண்டு டூ. ஓகேவா? சோ இதுல கன நிரப்பி அப்படின்னா என்ன, வென் டயக்ராம்ல நீங்க ஜஸ்ட் ஒரு குட்டி எக்ஸ்பிளனேஷன் பார்த்துட்டீங்க அப்படின்னா இது ரீகேப் தான், ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த கன நிரப்பிக்கான ரீகேப் வந்து இப்ப நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம் போயிடலாம் நம்ம. ஓகேவா? ஸோ ஏனா என்ன, மூணு கணங்கள் இருக்கும்போது ஏனா என்ன, ஜஸ்ட் அதுல ஏ எங்கெல்லாம் வருமோ அதை மட்டும் நம்ம வந்து ஷேட் பண்றோம். இதே ஏ காம்ப்ளிமெண்ட்னா ஏவை தவிர இருக்கக்கூடிய மீதி எல்லாமே அந்த பர்டிகுலர் ஏ சர்க்கிள் அப்படியே பிளாங்கா இருக்கா, அதேதான் ஏ இன்டர்செக்ஷன் பினா என்ன, ஏவுக்கும் பிவுக்கும் பொதுவாக உள்ள, அப்ப அதனுடைய காம்ப்ளிமெண்ட்னா என்ன, அதை தவிர மீதி இருக்கக்கூடிய அனைத்தும். A intersection B the whole காம்ப்ளிமெண்ட்ங்கிறது இந்த ஏக்கும் பிக்கும் பொதுவாக உள்ள பகுதியை தவிர்த்து மீதி உள்ள அனைத்து பகுதிகளும் அப்படிங்கிறதான். சோ அதேதான் B intersection C, B intersection C whole complement போது அது இல்லாம இப்போ ஏ இன்டர்செக்ஷன் பி இன்டர்செக்ஷன் சிங்கும் போது இது மூன்றுக்கும் பொதுவாக உள்ளது, இதனை தவிர அனைத்தும் அப்படிங்கும் போது அதை வந்து நிரப்பி கணம், காம்ப்ளிமெண்ட் ஆஃப் the set அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இதுதான் வந்து ஜென்ரலா நம்ம செட்டை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு டாபிக். இப்ப எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு போயிடலாமா? செகண்ட் கொஸ்டின், கே செட் கொடுத்திருக்காங்க, எல் எம் மூணு செட்ஸ் கொடுத்திருக்காங்க. என்ற கணங்களுக்கு பங்கீட்டு விதிகளை சரிபார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பிளிட் அப் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சோ இதுல நாலு சப்டிவிஷன் இருக்கு. அதுல வந்து நம்ம ஒரு ரெண்டு சப்டிவிஷன் பார்க்கலாம். Distributive laws, verify distributive law கொடுத்திருக்காங்க.
ஸோ போர்டுக்கு வந்துடுறீங்களா? செட்ஸ் எழுதிக்கிறேன். செட்ஸ் எழுதிட்டு என்னென்ன செட்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணிடுறேன். Question number two. Set K is equal to A, B, D, E, F. Set L is equal to B, C, D, G. Set M equal to A, B, C, D, H. So first என்ன கேட்டிருக்காங்க? Subdivision one, K union L inter intersection M கேட்டிருக்காங்க இல்லையா? ஃபர்ஸ்ட் பிராக்கெட்குள்ள இருக்கிறது தான் நம்ம பண்ண போறோம். எல் இன்டர்செக்ஷன் எம் அப்படின்னா எல்லுக்கும் எம்முக்கும் பொதுவாக உள்ளது. ஏ பி இங்க இருக்கு, இங்கேயும் இருக்கு. சோ பொதுவாக. அடுத்தது சி, அடுத்தது டி. மீதி வந்து இங்க ஜி இருக்கு, இங்க இல்ல, இங்க ஹெச் இருக்கு, இங்க இல்ல. சோ இதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம், இருக்கிறது மட்டும்தான் நமக்கு தேவை. எல் இன்டர்செக்ஷன் எம் இது கூட இந்த விடை கூட கே செட்டை சேர்த்த போறீங்க. இப்ப என்ன ஆகும்? A B C D E F, அவ்வளவுதான். Question number one. அடுத்தது K intersection L union M, ரெண்டாவது subdivision K intersection L union M. So first L union M போட்டுருங்க, எல்லையும் எம்மையும் சேர்த்துங்க. A B C D G H. K intersection L union M. So L union எம்மோட கேவை intersect பண்ண போறோம் நம்ம. இன்டர்செக்ட்னா பொதுவாக உள்ள. ஸோ அப்ப இந்த விடையோட இந்த இந்த கேங்கிற செட்டை ஒப்பிடும்போது, கம்பேர் பண்ணும்போது எதெல்லாம் காமனா இருக்கு? ஏ பி டி, வேற என்ன காமனா இருக்கு? அவ்வளவுதான், மீதி எதுவும் நமக்கு காமனா இல்ல, ஏபிடி மட்டும்தான். So subdivision two is over. Subdivision three என்ன கொடுத்திருக்காங்க? K union L intersection K union L intersection K union M. இங்க எங்கேயாவது கே யூனியன் எம் போட்டிருக்கோமா? இல்ல. சரி, ஓகே. கே யூனியன் எல் என்னன்னு கண்டுபிடிப்போமா? கேவையும் எல்லையும் சேர்த்துறோம், அவ்வளவுதான். B C D E F G. அடுத்தது கே யூனியன் எம், கேவையும் எம்மையும் சேர்த்தணும். K and M, A B C D E F H. So இப்போ K union L intersection K union M இல்லையா? இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ள, ஸோ எல்லாமே பொதுவாக தான் இருக்கும். இதுல வந்து என்ன இருக்கு? இதுல ஜி எக்ஸ்ட்ராவா இருக்கு, இதுல ஹெச் எக்ஸ்ட்ராவா இருக்கு. மீதி ஏபிசிடிஇஎஃப் வரைக்கும் எல்லாமே பொதுதான். A B C D E F இது வரைக்கும் எல்லாமே காமன். இந்த இதுல ஜி எக்ஸ்ட்ராவா இருக்கு, இதுல ஹெச் எக்ஸ்ட்ராவா இருக்கு, அவ்வளவுதான். ஸோ அதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா மூணாவது சப்டிவிஷன் is over. அடுத்தது நாலாவது subdivision K intersection L union K intersection M. அது நீங்க ஹோம்ஒர்க்கா ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? இப்ப கொஸ்டின் நம்பர் த்ரீக்கு போயிடலாமா? கொஸ்டின் நம்பர் த்ரீ வந்து உங்களுக்கு நொட்டேஷன் ஃபார்ம்ல கொடுத்திருந்தாங்க இல்லையா? A, set A is equal to x such that x belongs to Z, that x lies between minus two to minus plus four. Plus four வந்து include, minus two include இல்ல. B வந்து x belongs to whole numbers, x is less than or equal to five டைரக்டாவே கொடுத்துட்டாங்க. என்ற கணங்களுக்கு A intersection B union C is equal to A intersection B union A intersection C என்பதை சரிபார்க்க. ஃபர்ஸ்ட் நம்ம A என்னங்கிறத டிஃபைன் பண்ணிடணும். அப்புறம் சி செட் ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஆஃப்டர் that LHS தனியா ஆர்ஹெச்எஸ் தனியா ஒர்க் அவுட் பண்ணி ரெண்டையும் கம்பேர் பண்ணி ஈக்குவலா வருதா அப்படிங்கிறது பார்க்கணும். ஓகேவா? Question number three. Set A is equal to நம்ம தான் டிஃபைன் பண்ணோம் இல்லையா? X is equal, x belongs to Z, that x lies between minus two to minus plus four, minus two is not included. அப்போ minus one, zero, one, two, three, four இல்லையா? Set B is equal to whole, uh, என்ன whole numbers கொடுத்திருக்காங்க. X lies less than or equal to five, but அங்க வந்து மைனஸ் கிடையாது. So zero, one, two, three, four, five, five include.
அடுத்தது C already given minus one minus one zero two three four zero two three four. ஓகேவா? ஸோ நம்பர்ஸ் கிளியரா minus four minus one two three four. சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்கா கேட்டு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. A union B intersection C is equal to A union B intersection A U. First L H S எடுத்துப்போம். A union B intersection C, அதுக்கப்புறம் ஆர்ஹெச்எஸ்க்கு வருவோம். A union B and A union C. சரிங்களா? So first L B intersection C தான் பிராக்கெட்குள்ள இருக்கு, அதை தான் ஃபர்ஸ்ட் பண்ண போறோம். பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ள இங்கே கம்பேர் பண்ணுங்க. ஜீரோ இருக்கு, two three four, zero two three four. A union B intersection C இல்லையா? இது கூட ஏவை சேர்த்த போறோம், இந்த பி இன்டர்செக்ஷன் சி கூட. இப்போ minus one zero one two three four, இதுதான் A union B intersection C எல்ஹெச்எஸ்க்கான மதிப்பு. இதை ஒன்னுன்னு நேம் பண்ணிக்கோங்க. இங்க ஆர்ஹெச்எஸ் கொண்டு வரும். ரெண்டு ஸ்பிளிட் பண்ணிட்டோம்னா நமக்கு இன்னும் ஈஸியா இருக்கும். ஆர்ஹெச்எஸ்ல ஃபர்ஸ்ட் பிராக்கெட்குள்ள என்ன இருக்கு? ஏ யூனியன் பி. ஏவையும் பியையும் சேர்த்துருவோமா? Minus one zero one two three four five. அடுத்தது ஏ யூனியன் சி இல்லையா? ஏவையும் சியையும் சேர்க்கணும். Minus four minus one zero one two three four. இப்போ A union B intersection A union C, இது ரெண்டுத்துக்கும் பொதுவாக உள்ள. ஸோ ஃபோர் இங்க இருக்கு, இங்க இல்ல. Minus one zero one two three four four. இது வரைக்கும் ரெண்டுமே சமமா, ரெண்டுலயும் ஈக்குவலா இருக்கா? ஸோ இத டூன்னு நேம் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன்னோடைய ஆன்சரையும் டூவோடைய ஆன்சரையும் நம்மளே கம்பேர் பண்ணுவோம். ரெண்டும் சமமா இருக்கா? ஸோ அப்ப என்ன பண்ணணும்னா from one and two it is verified that it is verified that A union B intersection C is equal to A union B intersection A union C. ஒன்று மற்றும் இரண்டிலிருந்து A union B intersection C is equal to A union B intersection A union C என சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஓகேவா? சோ கொஸ்டின் நம்பர் ஃபோர் போலாமா?
ஓகே, when படங்களை பயன்படுத்தி A union B intersection C is equal to A union B intersection A union C என்பதை சரிபார்க்க அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நமக்கு ஆல்ரெடி வென் டயக்ராம் வந்து நமக்கு தெரியும். நம்ம வந்து வென் டயக்ராம்ல ஏ யூனியன் பினா என்ன, ஏ இன்டர்செக்ஷன் சினா என்ன எல்லாமே நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் நம்ம இப்போ வந்து ஒரு தடவை போர்டில் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போறோம். ஸோ நீங்க பேப்பர் பென் வச்சு யூஸ் பண்ணும்போது வென் டயக்ராம்ஸ்க்கு எல்லாமே பென்சில் யூஸ் பண்ணுங்க, பென் யூஸ் பண்ணாதீங்க. ஆஹ் அனைத்து கணம் யூனிவர்சல் செட் போடுறது எல்லாமே வந்து ஸ்கேல் வச்சு பென் வச்சு யூஸ் பண்ணி போடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுவுமே வென் டயக்ராமே எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஸ்டின் நம்பர் ஃபோர் இல்லையா? A union B intersection C is equal to A union B intersection A union C இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் எல்ஹெச்எஸ் தான், சேம் லைக் that, இதே மாதிரி தான். மொத்தம் எவ்வளோ பாக்ஸ் வேணுமோ அதை போட்டு வச்சிடலாம். டோட்டலா இதுக்கு நமக்கு வந்து அஞ்சு பாக்ஸ் வேணும். பி இன்டர்செக்ஷன் சிக்கு, ஏ யூனியன் பி இன்டர்செக்ஷன் சிக்கு, ஏ யூனியன் பிக்கு ஒன்று, ஏ யூனியன் சிக்கு ஒன்று, இதுக்கு காமன் ஆன்சருக்கு ஒன்று. நான் குட்டி குட்டியா வரையறேன், நீங்க கொஞ்சம் பெருசாவே வரைஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் நேம் கொடுக்கணும் கரெக்டா, அப்பதான் ஃபுல் மார்க் தருவாங்க. வெண்படத்துல சர்க்கிள்க்கு நேம் இல்லைன்னா கூட மார்க் கட் பண்ணுவாங்கப்பா. இது என்னது? B intersection C. இது என்னது? A union B intersection C. First A union B, A union C. லாஸ்டா பார்த்த கொஸ்டின் நம்பர் வச்சு பார்த்தோம், இது வந்து வென் டயக்ராம்ல பாக்குறோம், அவ்வளவுதான்.
So first என்னது? B intersection C, பிக்கும் சிக்கும் பொதுவாக உள்ள, ஓகேவா? அடுத்தது A union B intersection C, இது கூட ஏவை சேர்த்தணும். அடுத்தது ஏ யூனியன் பி, ஏவையும் பியையும் சேர்க்க வேண்டும். அடுத்தது ஏ யூனியன் சி, ஏவையும் சியையும் சேர்க்க வேண்டும். அடுத்தது A union B intersection A union C. So இந்த ரெண்டு இமேஜ் கம்பேர் பண்ணுங்க. இந்த சர்க்கிள் ரெண்டுலயுமே காமனா இருக்கு இல்லையா? இந்த ஏ சர்க்கிள் ரெண்டுலயுமே காமனா இருக்கு. அப்புறம் இந்த ரீஜன் ரெண்டுலயுமே பொதுவாக இருக்கு. So A union B intersection A union C, இது எல்ஹெச்எஸ், இது ஆர்ஹெச்எஸ் உடைய answer. So from one and two, A union B intersection C is equal to A union B intersection A union C is verified அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடலாமா? ஸோ வெண்படத்துல இதை வந்து பிளாட் பண்ணும்போது இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின் உங்களுக்கு வெண்படத்துல கேட்கறது. ஓகே, அடுத்தது question number five. If A is equal to B C E G H, B is equal to A C D G I, C is equal to A D E G H, then show that A difference B intersection C is equal to A difference B union A difference C. So A B C உங்களுக்கு A difference B un B intersection C யும் A difference B union A difference C prove பண்ண சொல்லியிருக்காங்க. Question number five.
Set A is equal to B, C, E, G, H. B is equal to A, C, D, G, I. C is equal to A, D, E, G, H. Question என்ன கேட்டிருக்காங்க? A difference B intersection C equal to A difference B union A difference C. Okay. So first same L H S எடுத்துக்கோங்க. L H Sல என்ன போட போறோம்? பிராக்கெட் குள்ள இருக்கிற B intersection C. B intersection C னா B க்கும் C க்கும் பொதுவாக உள்ள என்னென்ன காமனா இருக்கு? A, D, G. A difference B intersection C. இந்த விடையோட இந்த ஆன்சர் கூட ஏவை கம்பேர் பண்ணணும். ஏல இருக்கணும் அந்த உறுப்பு, பி டிஃபரன்ஸ் சில இருக்கக்கூடாது. சோ பி வந்து ஏல இருக்கு, இதுல இல்ல. சோ எடுத்துக்கோங்க. சி வந்து பி பி இன்டர்செக்ஷன் சில இல்ல, இ இல்ல, ஜி இருக்கு. So rejected. H இங்க இல்ல. சோ நம்ம கம்பேர் பண்ணக்கூடிய உறுப்பு ஏவை பி இன்டர்செக்ஷன் சியோட கம்பேர் பண்றோம். கம்பேர் பண்ணும்போது அந்த டேர்ம் பி இன்டர்செக்ஷன் சில இருக்கக்கூடாது, ஏல இருக்கணும். அப்படியா இருந்தா மட்டும்தான் அதை நம்ம செட்டுக்குள்ள கொண்டு வருவோம். சோ இப்போ L H S over R H S A difference B, ஏவையும் பியையும் compare பண்ண போறீங்க. ஏல வந்து பி இருக்கு, இங்க பி இல்ல, சோ செலக்டட். சி ரெண்டுலயும் இருக்கு, ரிஜெக்டட். இ ஏல மட்டும்தான் இருக்கு, செலக்டட். ஜி ரெண்டுலயும் இருக்கு, ரிஜெக்டட். இது ஹெச் ஏல மட்டும்தான் இருக்கு, சோ செலக்டட். அடுத்தது என்னது? ஏ டிஃபரன்ஸ் சி, பி இல்ல, சி இல்ல, இ இருக்கு, ஜி இருக்கு, ஹெச் இருக்கு. சோ பி அண்ட் சி மட்டும்தான் ஏ டிஃபரன்ஸ் சி. வித்தியாசம் அப்படின்ட்டாலே கம்பேர் பண்ணக்கூடிய உறுப்புல முதல் டேர்ம்ல இருக்கணும், ரெண்டாவது டேர்ம்ல இருக்கக்கூடாது. இப்ப இது ரெண்டையும் சேர்த்துறோம். இது E B C E H. இது ஆர்ஹெச்எஸ் உடைய answer two. From one and two It is verified that A difference B intersection C is equal to A difference B union A difference C. ஓகேவா? So fifth question is over. அடுத்தது, ஸோ இந்த ஃபிஃப்த் கொஸ்டின் வரைக்கும் ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? வென் டயக்ராம்லயோ இல்ல அந்த வென் டயக்ராம்ல கொடுத்ததை வந்து இதுல மா ஒர்க் அவுட் பண்றதுலயோ ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி உங்களுக்கு ஹோம்ஒர்க் நான் கொடுக்கல. Six question number six homework கொடுக்கல. கொஸ்டின் நம்பர் செவன் வந்து ஹோம்ஒர்க் கொடுக்குறேன். ட்ரை பண்ணிட்டு வந்து எனக்கு தேர்ஸ்டே கிளாஸ்ல ஆன்சர் சொல்லுங்க. கொஸ்டின் நம்பர் சிக்ஸ் வந்து உங்களுக்கு செட் ஏபிசி மூணுமே வந்து டிஃபைன் பண்ணி கொடுக்கணும். பட் கொஸ்டின் நம்பர் செவன்ல பாத்தீங்கன்னா A set, B set, C set மூணுமே கொடுத்துட்டாங்க. A difference B union C is equal to A difference B intersection A difference C. இங்க நீங்க வந்து அஞ்சாவது கேள்வியில வந்து யூனியன் பாத்தீங்க, ஏழாவது கேள்வியில இன்டர்செக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதிலா இன்டர்செக்ஷன் ஃபார்முலால கொடுத்துருக்காங்க. அப்படியே வைஸ் வர்சா. ஸோ வந்து செவன்த் கொஸ்டின் நீங்க ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணணும். நைன்த் கொஸ்டினும் ஹோம்ஒர்க் வந்து வென் டயக்ராம் ட்ரை பண்ணுங்க. லெவன்த் கொஸ்டினும் வென் டயக்ராம் ட்ரை பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸ்ல சிக்ஸ், எயிட், டென் இது மூணு கொஸ்டின் நம்ம கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ கிளாஸ்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு cardinality of the set, application of cardinality of set அப்படிங்கிற டாபிக் பார்க்கலாம். ஸோ இந்த ஏழாவது கணக்கு அஞ்சாவது கணக்கோட அப்படியே டிட்டோ மாடல். ஒன்பதாவது கணக்கு வந்து வென் டயக்ராம். அது ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு டைம் சிமுலேஷன்லயும் பார்த்துட்டோம். நீங்க சிமுலேஷனை ரெஃபர் பண்ணலாம், நீங்களே வரையலாம். பதினோராவது கணக்கும் வென் டயக்ராம். சரிங்களா? ஸோ அது மூணு. இந்த பதினோராவது கணக்கு நான் இப்ப கிளாஸ்ல ஸ்டார்டிங் சிமுலேஷனே அதுதான் காமிச்சேன். ஸோ செவன், நைன், லெவன் வந்து நீங்க ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணுங்க. சிக்ஸ், எயிட், டென் வந்து அடுத்த கிளாஸ்ல நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஸோ சேம் மாடல்ல இருக்கிற three questions is for homework. So இதுல வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கா கேளுங்க. இந்த வென் டயக்ராம் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஃபைவ் மார்க் கொஸ்டின். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல six, eight, ten work out பண்ணிட்டு கார்டினாலிட்டி ஆஃப் the set வந்து நம்ம பார்க்கலாம்.
ஸோ டவுட்ஸ் இல்லை அப்படின்னா ஹோம்ஒர்க் ட்ரை பண்ணிட்டு வந்து எனக்கு ஆன்சர் சொல்லுங்க. Then cardinality of the set அடுத்த கிளாஸ்ல ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.